இது நேற்று எடுத்த Lunch Vlog. வீட்டில் கறியாக்கியே ரொம்ப நாள் ஆன மாதிரி வந்து இருந்துச்சு. அதுலேயும் எங்கள் ஊர் ஸ்பெஷல் அகனிக்கறியை ரொம்ப மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எனக்கு பிடிச்ச லஞ்ச் மெனு தான் வந்து பண்ணியிருந்தேன். இந்த அகனிக்கறிக்கு மசாலா எதுவுமே சேர்க்காம ஜஸ்ட் பச்சை மிளகாய் மட்டும் போட்டு ஆக்குவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே இருக்குது. இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச ஷார்ட்ஸில் வந்து தனியாக ஆட் பண்ணுறேன். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து புளியானமும் தேங்காய் பால் சம்பலும் வச்சுருந்தேன். உண்மையில் வீட்டில் புளியானம் காய்ச்சியே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எனக்கு நான் பண்ணுற புளியானத்தை வந்து தேட ஆரம்பிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் அகனிக்கறியை தாளிச்சிட்டு ரசத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அகனிக்கறியை வந்து ஸ்லோ ஃபயரில் தான் வேக வச்சுருக்கேன். கறி ரெடி ஆகிற டைமில் வந்து ரசத்தை வந்து கொதிக்க வச்சிடலாம். இந்த தேங்காய் பால் சம்பளம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜஸ்ட்டு தேங்காய் பாலில் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், மல்லி இலை, சுட்ட காஞ்ச மிளகாய், மாசித்தூள், அப்புறம் அடவுரா இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த அகனிக்கறிக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மிச்சம் இருந்த அகனிக்கறியில் வந்து நைட் இடியப்ப பிரியாணி செஞ்சுருந்தேன். அந்த ரெசிபியை நாளைக்கு வந்து ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். இந்த லஞ்ச் கோம்போ வந்து தனி வீடியோ வந்து கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கி ஷார்ட்ஸ் வந்து இவ்வளோ தான். Thank you.